Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வாயில் வச்சதும் நல்லா கரையிற மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது தஞ்சாவூரில் ரொம்ப ஃபேமஸ் தேங்காய் திருட்டுப்பால். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை நல்லா வறுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பத்து பீஸ் ஏலக்காய். நம்ம மொதல் ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை வறுத்ததை நம்ம ஜாரில் சேர்த்து ஏலக்காவும் அதுவும் அரைச்சிக்கலாம். ஒரு பொடியாக நல்லா ஃபைன் பேஸ்ட் பொடியாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு ஜாரில் நான் மீடியம் சைஸில் ஒரு தேங்காய் எடுத்து அதை நல்லா துருவி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி ஊற வச்சுருந்தா அதை சேர்த்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பும் ஏலக்காவும் அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதை சேர்த்து தண்ணி ஊற்றி இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மையாட்டம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். இப்போ நெய்யை உருகுனோடனே நம்ம முந்திரி கொஞ்சம் இதை வறுத்து வச்சுக்கலாம் நெய்யில். இதை வறுத்தானோடனே இதை ஒரு பவுலுக்கு ஷிஃப்ட் பண்ணி சைடில் வச்சுக்கலாம். இப்போ இந்த நெய்யில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கைவிடாமல் கிண்டலாம். இதை கைவிடாமல் நம்ம கிண்டணும். மேலெல்லாம் தெறிக்கும், கொஞ்சம் பார்த்து இதை கைவிடாமல் நம்ம நல்லா கிண்டணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் திக்காக இருக்குது. இந்த டைமில் நான் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன் ஒரு கப்பு, அதை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கல் உப்பு சேர்க்குறேன். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். உப்பு எதுக்கு சேர்க்குறதுன்னா நம்மளோட இனிப்பு நல்லா தூக்கலாக இருக்கும், அதனால் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அதனால் அது சேர்க்கலாம். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நெய்யெல்லாம் நல்லா அதில் ஃபுல் செட் ஆகிட்டு ஃபுல் ட்ரை ஆகும். மறுபடியும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா கைவிடாமல் கிண்டணும். நம்ம கை விட்டுட்டோம்னா இது கொஞ்சம் அடி பிடிச்சிட்டா அப்புறம் நம்மளுக்கு ஸ்வீட் நல்லா வராது. ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. பாருங்கள், இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கடாயிலேருந்து சுருண்டு வருது. இப்போ இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
இப்போ அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் திருட்டுப்பால் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாரம்பரியமான உணவு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மொதல் தடவை செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், என்ன சட்டுன்னு செஞ்சிட்டோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சதும் கரைஞ்சிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.